வணக்கம். இன்றைக்கி நாம் கோஷங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் அன்னமய கோஷம் பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு பிராணமய கோஷம் பற்றி பார்க்க போகிறோம். அன்னமய கோஷம் பார்க்கல அப்படின்னா இதோட பிளேலிஸ்ட்லேயே வந்துட்டு போன வீடியோ போயிட்டு பாருங்கள். அன்னமய கோஷம் பற்றி அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதோட காரணிகள் என்ன, பணிகள் என்ன, இம்பேலன்ஸாக இருந்தால் என்ன பண்ணணும், பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருந்தேன். இந்த வீடியோலையும் அதே மாதிரி பிராணமய கோஷம் பற்றி உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கோஷங்கள் பார்த்திங்கன்னா ஐந்து கோஷங்கள் இருக்குது. பஞ்ச கோஷங்கள்னு சொல்லிட்டு சொல்லலாம். அந்த ஐந்து கோஷங்கள் என்னென்ன அப்படின்றதையும் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு டைம் சொல்லிடுறேன். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகையான கோஷங்கள் வந்துட்டு இருக்குது. இதில் இப்போ இரண்டாவது லேயரான பிராணமய கோஷம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோஷம் எப்படி எதை பற்றியது அப்படின்னு சொல்லணும்னா, உங்களுக்கு பிராணன், இந்த உடலில் இருக்கிற பிராணன் பற்றிய கோஷம் தான் வந்துட்டு இது. இது வந்துட்டு நம்ம உடலில் இரண்டாவது லேயராக வந்துட்டு இருக்குது. இந்த கோஷம் வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக இயங்குறது. அதாவது காற்றை இந்த உடம்புக்குள்ளே நம்ம அனுப்புகின்ற மூச்சு சுவாசம் வழியாக உள்ளே அனுப்புகின்ற காற்று வந்துட்டு பத்தாக பிரியும். தச வாயுக்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான ஐந்து வாயுக்கள் வந்துட்டு இந்த பிராணமய கோஷமில் வந்துட்டு இருக்குது. அதுதான் வந்துட்டு அந்த முக்கியமான ஐந்து வகையான வாயு தான் வந்துட்டு இந்த கோஷத்திலேயே முக்கியமான காரணிகளை பணிகளை வந்துட்டு அந்த வாயு வந்துட்டு செய்யுது. இதில் பிராணம் அப்படின்றது உயிர் சக்தி, கோஷம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உரை, உடலோட உயிர் சக்தியோட உரை அப்படின்னு இந்த பிராணமய கோஷத்தை வந்துட்டு நம்ம சொல்லலாம். இந்த லேயரை, அதாவது உயிர் சக்தியால் ஆன உரை தான் இந்த பிராணமய கோஷம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் நம்ம உயிரோட வைத்திருக்கும் பவர்னு சொல்லலாம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த உடலில் அன்னமயம் அப்படின்றது வந்துட்டு ஒரு மிஷின், ஓகேங்களா? காற்று அப்படின்றது பிராணமயம். இந்த பிராணமயம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிஷினை இயக்கிற எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது உடலுன்றது ஒரு மிஷின், பிராணம்ன்றது வந்துட்டு ஒரு எலக்ட்ரிசிட்டி. இந்த உடம்பு எந்த ஒரு மிஷினை இயக்கிறதுனால அதுக்கு எலக்ட்ரிசிட்டி இருந்தால் தான் வந்துட்டு கரண்ட்டு, அதாவது மின்சாரம் இருந்தால் தான் வந்துட்டு இயக்க முடியும். அதே மாதிரி இந்த உடலை இயக்குகின்ற ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எல்லா மிஷின்லையும் பவர் இல்லை அப்படின்னா அது வெறும் கல் மாதிரி தான் கிடக்கும், எந்த ஒரு இதுக்குமே வந்து பிரயோஜனப்படாது. அதே மாதிரி தான் இந்த உடம்பும். இந்த உடம்பில் எத்தனை வகையான உறுப்புகள் இருந்தாலும் சரி, எத்தனை வகையான செயல்கள் நடந்தாலும் சரி, இந்த காற்றை நீங்கள் உள்ளே எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் இந்த உடலை சரியான நிலையில் வந்துட்டு இயக்க முடியும். அதுவும் அந்த காற்றுகள் உள்ளே போய் சமநிலை அடைந்தது அப்படின்னா மட்டும்தான் உங்களால் எந்த ஒரு நோய்வாய்களும் வந்துட்டு அவஸ்திப்படாமல் ஒரு இன்பமயமாக வந்துட்டு இந்த வாழ்க்கையை முடித்து ஆன்மான்ற முட் ஆன்மா ஆன்ம பயணத்தில் முற்றுப்புள்ளியை ஆன்மாவுக்கு வைக்க முடியும். ஓகேங்களா? இந்த பிராணமய கோஷத்தோட பணி, அதாவது ஒர்க் அப்படின்னு சொன்னால் உயிர் ஓட்டத்தை இயக்கிறது. இந்த உடலில் உயிர் ஓட்டத்தை வந்து இயக்கிறது. அதாவது சுவாசம், இதய துடிப்பு, அப்புறம் வந்துட்டு இரத்த ஓட்டம், அப்புறம் டைஜஷன். இந்த பாடியில் இந்த பாடியில் வந்துட்டு டைஜஷன் பண்ணுறதுக்கான உற உணவை உள்ளே எடுத்துக்கிட்டு போகிறது. அப்புறம் வந்துட்டு இந்த உடலில் சூடு சூடு இருந்தால் தான் சூடாக இருந்தால் தான் நம்மெல்லாம் வந்துட்டு வெப்பநிலை உயிரினங்கள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த இந்த உடலில் குளிர் குளிர் ஓரளவுக்கு சமமாக இருக்கணும், வெப்பம் ஓரளவுக்கு சமமாக இருக்கணும். ஆனால் குளிரம் குளிரை காட்டிலும் வெப்பம் அதிகமாக இருந்தால் தான் வந்துட்டு நம்மளால் இந்த இந்த உலகத்தில் வந்துட்டு அதிக அதிக நாள் வந்துட்டு நம்மளால் நீடித்து வந்துட்டு இருக்க முடியும், குளிரை காட்டிலுமே. ஓகேங்களா? அது இது இந்த பிராணமய கோஷம் பார்த்திங்கன்னா அந்த வெப்பம் அந்த அந்த வெப்பத்தையும் இந்த இதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஒழுங்காக சர்க்குலேஷன் பண்ணி நிலையான டெம்பரேச்சரில் வந்துட்டு நம்மளை வச்சுருக்குது. அது போக சொல்லணும்னா இம்யூன் சிஸ்டம் இம்யூன் சிஸ்டத்தை வந்துட்டு இம்யூன் சிஸ்டம்னால் வந்துட்டு எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லலாம். அதை வந்துட்டு கரெக்டான நிலையில் ஃபங்க்ஷன் பண்ணுறதும் இந்த பிராணமய கோஷம் தான். இது எல்லாத்தையும் டோட்டலாக சொல்லணும்னா இந்த சுவாசம், இதயம், ப்ளட் சர்க்குலேஷனு, அப்புறம் body temperature, digestion, immune system, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த காற்று அப்படின்ற பிராணன் தான் இந்த உடலில் ஆல்ரவுண்டராக வேலை செய்யுது. ஓகேங்களா? இந்த பிராணமய கோஷத்தோட இரண்டாவது பணி அப்படின்னு சொன்னோம்னா மைண்ட் கண்ட்ரோல் செய்கிறது தாங்க. ஒரே ஒரு சில டைம் நீங்கள் டென்ஷனாக இருந்தீங்க அப்படின்னா லாங் ப்ரீத் எடுத்தீங்க அப்படின்னா பொறுமையாக ஒரு லாங் ப்ரீத் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே அந்த அந்த வாயுவை வந்துட்டு வெளியே விட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்கள் மனம் வந்துட்டு அமைதியடையும். ரொம்ப கோபமான நிலைமையில் அதிகமான ஹேங்கர் இஷ்யூஸில் இருக்கிறப்ப. ஓகேங்களா? அதே அந்த வேலை இதுதான் பண்ணுது. அது போக அதிகமாக கோபம் வந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் ப்ரீத்தை வந்துட்டு வேகமாக இழுத்து இழுத்து விடுவீங்க. ஓகேங்களா? அந்த ஒரு செயலையும் இந்த பிராணமய கோஷம் தான் வந்துட்டு பண்ணுது. இந்த பிராணமய கோஷமில் தான் இந்த இந்த மைண்ட் கண்ட்ரோல், நீ வந்துட்டு எந்த உணர்ச்சியில் எவ்வளோ வகையான காற்றை வெளியே அனுப்பணும், உள்ளே எடுக்கணும் அப்படின்றத தீர்மானிக்கிறது ஃபுல்லாக இந்த நம்ம தீர்மானிக்கிறது ஃபுல்லாக மைண்டு தான். ஆனால் அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராணமய கோஷம் தான். தெளிவாக சொன்னால் மனசு அப்புறம் பிராணம் இந்த இரண்டுமே ஒரு காயினோட இரண்டு பகுதி மாதிரி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனசு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிராணன் இருக்கும். இது ரெண்டுமே இருந்தால் தான் அந்த காயின் வந்துட்டு செல்லும். ஓகேங்களா? இந்த உடம்புல அந்த காயின் வந்துட்டு செல்லும். உங்களோட உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன்.
இப்போ அடுத்த பணின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகள், உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறது. அதான் போன போன ப அந்த மைண்ட் கண்ட்ரோல்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் இது உணர்ச்சிகளை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுது. அது எப்படின்னா கோபம், பாசம், பயம், சோகம், உற்சாகம் இதையெல்லாம் உண்மையாகவே இந்த உடலில் இருக்கிற காற்றான பிராணன் தான் பார்த்திங்கன்னா சரியாக வந்துட்டு வழி நடத்தி தே எந்த அளவு காற்றை உள்ளே இழுத்தா எந்த ஒரு ரியாக்ஷன் ஏற்படணும், இந்த ரியாக்ஷனை ப இந்த உணர்ச்சி அப்போ இவ்வளோ வகையான காற்று இந்த உடம்புக்கு தேவை, இவ்வளோ வகையான காற்று தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உணர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த காற்றை பிரித்து சமநிலைப்படுத்தி சரிசமமாக உள்ளே எடுத்துக்கவும் வெளியே விடவும் வந்துட்டு இந்த இந்த பிராணமய கோஷம் தான் வந்துட்டு செய்யுது. இந்த பிராணமய கோஷத்தோட ஐந்து வகையான உயிர் சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தச வாயுக்களில் இருக்க முக்கியமான ஐந்து வாயுக்கள் தான். அதாவது பிராணன், அபனன், சமணன், உதனன், வியனன். இவங்க அஞ்சு பேர் தான் அவங்க. பிராணன் அப்படின்றது பார்த்திங்கன்னா முன் இயக்கம், முதல்ல இயங்கிறது. அதாவது மூச்சை உள்ளே போகிறது, இந்த நுரையீரலை விரிவடைய செய்கிறது, ஹார்ட்டை துடிக்க வைக்கிறது. இதுதான் லங்ஸை வந்துட்டு நீங்கள் உள்ளே இழுக்கிறப்ப, காற்றை உள்ளே இழுக்கிறப்ப ஸ்டோர் பண்ணி அதை வந்துட்டு எல்லா இடத்துக்கும் சர்க்குலேட் பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு இந்த இதயத்தை வந்துட்டு கரெக்டான அழுத்தத்தில் துடிக்க வைக்கிறது. இதய துடிப்பு அதிகமாச்சு அப்படின்னா ஒரு அளவு வரைக்கும் தான் அந்த இதயமே தாங்கும். இல்லைன்னா இதயத்தில் வந்துட்டு ஒரு மாதிரி பிளட் கிளாத் ஆயிரும். இல்லாட்டினா வெடிக்கிற ரொம்ப துடிச்சது அப்படின்னா ஒரு மாதிரி இதயம் இதயம் பலவீனம் பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு அது தாங்க முடியாது. அது அவங்களுக்கு தெரியும் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. அதுதான் அதை வந்துட்டு இந்த பிராணன் அப்படின்ற வாயு தான் வந்துட்டு பண்ணுது. பிராணன் அப்படின்றத சுருக்கமாக சொன்னால் வாழ்க்கையில் உள்ள இழுக்கும் சுவாசம், அவ்வளோதாங்க இந்த பிராணன் அப்படின்றது. அடுத்தது அபனன். இந்த அபனன் அப்படின்றது பார்த்திங்கன்னா கீழ் இயக்கம், அதாவது வெளியே கழிவுகளை தள்ளுவது, இந்த உடலில் சேர்ற கழிவுகளை வந்துட்டு வெளியே தள்ளுறது. அப்புறம் வந்து ரீப்ரொடக்ஷன் ஆர்கான்ஸை வந்துட்டு கரெக்டாக ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறது. அதாங்க வெளியே கழிவுகளை வெளியே தள்ளுறது அப்படின்னா நீங்கள் உள்ளே எடுத்துக்கிற உணவு உணவை அப்புறம் வந்துட்டு நீரை வந்துட்டு சுத்திக சுத்திகரித்து இந்த உடம்பை சுத்தம் செய்து உங்களுக்கு தேவையான சத்துக்களை எடுத்துட்டு எடுக்கிற வேலையை வேறு வாயு பண்ணுது. ஓகேங்களா? அந்த எடுத்த கழிவுகளை வெளியேற்றுறதை மட்டும் இந்த அபனன் வாயு வந்துட்டு பண்ணுது. அதாவது கீழ் இயக்கம். ஓகேங்களா? கீழ் இயக்கம்ன்றதுலேயே உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அபனன் அப்படின்றது தெளிவாக சொன்னால் இந்த உடலில் இருக்க கழிவுகளை அகற்றுவது, அவ்வளோதாங்க அபனன் அப்படின்றது. இப்போ அடுத்தது சமணன். சமணன் அப்படின்றது பார்த்திங்கன்னா மத்தியில் இயக்கம், உடலின் நடுப்பகுதியில் வேலைகளை செய்கிறது. மத்தியில், மத்தியில்னாலே சென்டர்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் சொன்னால் சென்டர், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் மத்தியில் அப்படின்னா சென்டர் அப்படின்னு அர்த்தமாகும்.
அதாவது உங்கள் உடலோட நடுப்பகுதியில் வேலை செய்கிறது எல்லாமே இதுதான். அதாவது உடலில் செரிக்கிற உணவுகள் செரிக்குது இல்லைங்க, அதுதாங்க இந்த உடலில் உணவை செரிக்கிறது. அப்புறம் அந்த செரித்த சக்திகளை சமநிலைப்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்துட்டு இந்த சமணன் வாயு வந்துட்டு செய்யுது. சமணன் அப்படின்னு சொன்னாலே சமன்படுத்துவது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க தெளிவுற மாதிரி சொன்னால். அடுத்தது உதனன். உதனன் அப்படின்றது பார்த்திங்கன்னா மேல் இயக்கம், உங்களோட தலைப்பகுதி, தலைப்பகுதின்னு சொல்லலாம். உடலோட மேல்புறம் தலைப்பகுதியில் வந்துட்டு பணிகளை வந்துட்டு இது செய்யுது. எப்படின்னா பேசுறது, நம்ம ஹைட் ஆகிறது, அதாவது வளருறது வளர்றது, மனதளவிலான தெளிவாக வந்துட்டு நம்மளை இருக்க வைக்கிறது, எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம மனதை வந்துட்டு அமைதிப்படுத்துகிற வேலையை இந்த மாதிரியான மேல் மேல் இயக்கங்க இயக்கங்களை வந்துட்டு இந்த உதனன் வாயு செய்யுது. அதாவது எப்படி சொல்லணும்னா, மேலே இருக்கிற கண்கள் மூலமாக நீரை வெளியேற்றுறது, கண்களில் தூசி விழுந்தால் நீர் மூலமாக வெளியேற்றுறது, அப்புறம் தலையில் வந்துட்டு அதிகப்படியான தலைவலியை உண்டாக்கி உள்ள உங்கள் உடலில் தலைப்பகுதியில் தண்ணி அதிகமாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்துட்டு இப்போ ஆவி பிடிங்க, ஏதாவது பண்ணுங்க, அந்த தண்ணியை வெளியேற்றி ஆகணும் அப்படின்றத செய்ய சொல்கிறது. இந்த மாதிரியான உதாரணங்களை கொடுக்குற அனைத்து விஷயங்களையும் இந்த உதனன் வாயு தான் வந்துட்டு செய்யுது. நம் மனதளவுலையும் சரி, நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கும் இந்த உதனன் வாயு தான் வந்துட்டு நம்மளை இந்த இடத்துல வேலை செய்யுது. உதனன் அப்படின்னு சொன்னால் உயரத்தில் உள்ள பணிகளை செய்பவன் அப்படின்னு சொல்லலாம், தெளிவாக சொன்னான். வியனன் அப்படின்றது வியாபனன் அல்லது விநியோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்னன்னு சொல்லணும்னா பிளட் சர்க்குலேஷனை கரெக்டாக பண்ணுறது, அப்புறம் உணவு மூலமாக கிடைக்கின்ற சக்திகளை, அதாவது இந்த உடலில் எடுத்துக்கிற உணவை அப்புறம் நீர் இதுகளில் இருந்து டைஜஷன், அதாவது செரித்ததுக்கப்புறம் அதில் இருந்து எடுக்கப்படுற சக்திகளை பிரித்து அனைத்து உறுப்புகளுக்கும் சரியான விகிதாச்சாரத்தில் விநியோகம் செய்கிற வேலையை வந்துட்டு இந்த வியனன் வாயு தான் வந்துட்டு செய்யுது. வியனன் அப்படின்னாலே சக்திகளை விநியோகம் செய்பவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்க, இதுதான் இந்த ஐந்து வகையான காற்று. இந்த ஐந்து வகையான காற்றும் சமமாயிருச்சு அப்படின்னா உங்கள் உடலில் உடல் ப்ளஸ் மனம் இந்த இரண்டுமே பர்ஃபெக்டாக செயல்பட ஆரம்பிச்சிடும். இந்த ஐந்து வாயுமே வந்துட்டு உங்கள் உடலில் சமனாகி பிராணமய கோஷம் வந்துட்டு சமநிலை அடைந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மனம் ப்ளஸ் உடல் இந்த இரண்டுமே சரியான ஒரு சமநிலையான பாதையில் வந்துட்டு செயல்பட ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு வாழ்வை வாழ்ந்து கழிக்கணும் அப்படின்னாலே நம்ம சமநிலையில் இருந்தால் தான், இந்த உடலில் இருக்க அனைத்து காரணிகளும் சரி அனைத்து விஷயங்களும் சரி சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் நோய்வாய்ப்படாமல் நிம்மதியான வாழ்க்கையை வந்துட்டு வாழ முடியும். உங்களால் முக்தியையும் அப்போ தான் அடைய முடியும். ஓகேங்களா?
சரி, இப்போ இந்த பிராணமய கோஷம் வந்துட்டு இம்பேலன்ஸ் ஆகிருச்சு அப்படின்னா என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அனாக்சிசிட்டி, அதாவது தூக்கமின்மை ஏற்படும். அது போக நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதாவது பிராணன் எங்கெங்கெல்லாம் வேலை செய்யுதோ அந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படும். சுவாசம் சுவாசம் சம்மந்தப்பட்டது, அதாவது ஆஸ்துமா பிரச்சனை வரும். பதட்டம், பேனிக் ப்ரீத்திங்னு சொல்லுவாங்க. பதட்ட நிலையில தான் நீங்கள் அதிகமாக மூச்சை இழுப்பீங்க, மூச்சை உள்ளே இழுப்பீங்க, மூச்சை வெளியே விடுவீங்க. அந்த டைமில் இந்த உடல் என்ன பண்ண, இவ்வளோ மூச்சு காற்று உள்ளே வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு ஆர்கான்ஸும் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணும். அப்போ இந்த பிராணமய கோஷத்துக்கே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அது பாட்டுக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் ஓவர் கிளாக்காக சுற்ற ஆரம் ஓவர் கிளாக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அந்த மாதிரியான பிரச்சனை, அதாவது பேனிக் ப்ரீத்திங்கில் அப்போ அப்போ இந்த மாதிரி செயல்கள் வந்துட்டு பண்ணுது. அப்புறம் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு எதுலேயுமே இருக்காது உங்களுக்கு. நிலையாக ஒரு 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 செயலில் நிலையாக இருந்தால் தான் அந்த செயலை செய்து முடிக்க முடியும். அந்த தன்மை வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்காது. அதாவது இந்த பிராணமய கோஷம் வந்துட்டு இம்பேலன்ஸ் ஆகிருச்சு அப்படின்னா கான்ஃபிடென்ஸ் இருக்காது, லோ கான்ஃபிடென்ஸாக வந்துட்டு இருப்பீங்க. அப்புறம் உடல் வந்துட்டு எப்பவுமே டயர்டாகவே இருக்கும். நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி, அடப்போப்பா டயர்டாகவே இருக்குது, நான் அப்புறம் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இந்த அன்றாட வாழ்க்கையில் கூட இந்த பிராணமய கோஷம் இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட ஒர்க்கு விஷயத்தில் கூட உங்களை பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப ஃபியராக வந்துட்டு ரொம்ப பயமாக வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. எப்போ எதை செய்கிறதுனாலும் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயந்த சுபாவத்தோடையே வந்துட்டு இருப்பீங்க. இந்த உடலுக்கு எவ்வளோ நீங்கள் ரெஸ்ட் கொடுத்தாலுமே பத்தாதுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கெல்லாம் இருக்குது, ஏற்படுது அப்படின்னா இந்த பிராணமய கோஷம் வந்துட்டு இம்பேலன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கலாம் சொல்லலாம். அது போக மெடிடேஷன் வந்துட்டு சுத்தமாக செய்யவே முடியாது. ஏன்னா மனம் அமைதி அடைந்தால் தான் வந்துட்டு மெடிடேஷன் வந்துட்டு பண்ண முடியும், தியானம் வந்துட்டு பண்ண முடியும். அந்த மனமே அமைதி அடையலை அப்படின்னா எப்படி உங்களால் பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மனம்ன்றது குரங்கு மாதிரி. அந்த குரங்கை ஒரு வளையத்துக்குள்ளே கட்டி போட்டு ஒரு நிலையான தன்மையில் அந்த குரங்கை அடக்கி வச்சா மட்டும்தான் உங்களால் தியானம்ன்ற ஒரு செயலை வந்துட்டு செய்ய முடியும். அந்த மனம் கட்டுப்படலை அப்படின்னா உங்களால் தியானம் கூட செய்ய முடியாது. அந்த மனதை கட்டுப்படுத்துறது இந்த பிராணம், பிராணம் தான் வந்துட்டு இந்த உடலை கட்டுப்படுத்துது. ஓகேங்களா? அதனால இந்த பிராணமய கோஷம் இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு தியான செயல் உங்களால் செய்ய முடியாது. டோட்டலாக சொன்னால் பிராணம் வந்துட்டு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா லைஃபே வந்துட்டு வாழ்க்கையே வந்துட்டு பாதிக்கப்பட்டுருங்க. உங்களால் நிலையாக வந்துட்டு வாழ முடியாதுங்க. அவ்வளோதாங்க இந்த பிராணமய கோஷம் வந்துட்டு இம்பேலன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா. சரி, இந்த பிராணமய கோஷத்தை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, அதாவது சமநிலைப்படுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, எந்த ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன்ஸ்க்கும் அது ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். அதனால இம்பேலன்ஸாக இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கான, சமநிலை இல்லாமல் இருந்தாலும் சமநிலைப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு காரணிகளும் வந்துட்டு இந்த உலகத்தில் இருக்கும். அதுதான் வந்துட்டு இந்த உலகத்தோட நீதி. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம பல வகையில் வந்துட்டு இதை சமநிலைப்படுத்தலாம்.
முதல்ல பிராணமய கோசத்தை எப்படி சமநிலைப்படுத்துறது? முதல்ல பார்த்தீங்கன்னா நாடி சுத்தி மூலமாக பிராணனை உள்ளே எடுத்துக்கிறது மூலமாகவே வந்துட்டு நீங்கள் இந்த இம்பேலன்ஸ் நிலையை வந்துட்டு பேலன்ஸ் பண்ண சமநிலைப்படுத்த ஆரம்பிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நாடி சுத்தி பண்ணணுங்க, வேறு வழி கிடையாது. அது ஒன்று தான் வழி. நாடி சுத்தி பண்ணணுங்க. நாடி சுத்தி பண்ணீங்க அப்படின்னா போதும். ஒரு தினமும் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக நாடி சுத்தி செய்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது நல்லதை தான் விளைவிக்கும், தீங்கை விளைவிக்காது. ஓகேங்களா? தெளிவாக சொல்லிடுறேன், தீங்குன்றதை இந்த நாடி சுத்தியில் கிடையவே கிடையாது. மித்த யோகாசனங்களை நீங்கள் சரிவர ஒரு ஒரு வழிமுறைப்படி செஞ்சால் தான் வந்துட்டு உங்களுக்கு பலன் கொடுக்கும். இல்லைன்னா அது உடல் உடல் உபாதைகளை வந்துட்டு ஏற்படுத்திடும். ஆனால் அதே இந்த நாடி சுத்தியில் அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ காற்றை பொறுமையாக உள்ளே இழுத்து பொறுமையாக வெளியே விடுறீங்களோ அந்த எண்ணிக்கைகள் தான் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உள்ளே வைக்கிற எண்ணிக்கைகளும் உள்ளே இழுக்கிற எண்ணிக்கைகளும் வந்துட்டு அதிகரி அதிகரிக்க தான் வந்துட்டு ஆரம்பிக்கும். அதனால் நாடி சுற்றி செய்கிறது தப்பே கிடையாது. ஒரு மணி நேரம் நீங்கள் செஞ்சாலும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? அதனால் நாடி சுற்றி செய்யுங்க. அதுலேயே வந்துட்டு இந்த பிராணமய கோசம் வந்துட்டு ரெடியாக ஆரம்பிச்சிடும். இரண்டாவதுன்னு சொன்னால் யோகம், சரிங்களா? அதாவது யோகா செய்யலாம். இந்த யோகா ஆசனங்கள் வந்துட்டு செய்யலாம். யோகா ஆசனங்களில் எனக்கு எந்த ஆசனமும் தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் அது ஒன்று போதுங்க. அது பார்த்திங்கன்னா நிறையா யூடியூப் வீடியோஸில் வந்துட்டு இருக்கும். சூரிய நமஸ்காரம் மட்டும் கற்றுக்குங்க போதும். ஏன்னா அதுலேயே வந்துட்டு பன்னெண்டு வகையான ஆசனங்கள் வந்துட்டு இருக்கும். உங்கள் உடலை முன்பக்கமாக வளைக்கிறது, பின்பக்கமாக வளைக்கிறது, இந்த மாதிரியான அனைத்து ஆசனங்களும் வந்துட்டு அந்த பண்ண அந்த சூரிய நமஸ்காரம் பன்னெண்டு ஆசனங்கள்லேயே வந்துட்டு இருக்கும். யோகாசனங்கள் மூலமாக அந்த யோகாசனங்கள் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதோட தத்துவம் அப்படின்னு பாதி அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உடலை சமநிலைப்படுத்துது. முக்கியமாக சொல்லணும்னா உங்கள் முதுகெலும்பை வந்துட்டு நிலையான தன்மையில் ஸ்ட்ராங் செய்யுது. ஓகேங்களா? அதுதான் அந்த யோகாக்களோட முக்கியமான பணி, அதை உருவாக்குனதுக்கான முக்கியமான பணின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த இந்த முதுகெலும்பு உங்களுக்கு எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அனைத்து விஷயங்களையும் வந்துட்டு உங்களால் செய்ய முடியும். முதுகெலும்பு இல்லை அப்படின்னா பாம்பு மாதிரி தான். ஓகேங்களா? பாம்பு கூட எலும்பு இருக்கும், சரிங்களா? முதுகெலும்பு இருக்கும். முதுகெலும்பு இல்லை அப்படின்னா நடக்க முடியாது, ஓட முடியாது, உட்கார முடியாது, படுக்க படுத்தே தான் கிடக்கணும். வேறு எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஒரு செயலையும் இந்த முதுகெலும்பு இல்லை அப்படின்னா உங்களால் பண்ணவே முடியாது. அதனால் நம்ம முன்னோர்களான சித்தர்கள் வந்துட்டு இந்த முதுகெலும்பை நம்ம வலுப்படுத்தினா தான் இவங்களால் அனைத்தையும் வந்துட்டு சரி பண்ணி இந்த வாழ்க்கையில் ஒழுங்காக நடமு நடைமுறைப்படுத்தி சமநிலைப்படுத்தி செல்ல முடியும் அப்படின்றத அவங்க கணிச்சு அனைத்து யோகாசனங்களையும் உருவாக்கியிருக்காங்க. அதில் இந்த பன்னிரெண்டு யோகாசனங்கள் கொண்ட சூரிய நமஸ்காரம் ஒன்று செஞ்சிங்கனாலே போதும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களால் நேச்சுரலாக நேச்சுரல் கனெக்ஷன்ஸ் மூலமாக வந்துட்டு பேலன்ஸ் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கையோட ஒன்றி வாழ்கிறது தாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. இப்போ இருக்க வாழ்க்கையில் அது கொஞ்சம் கஷ்டம்தான். அது எப்படின்னா இயற்கையில் ஒன்றி வாழ்கிறது அப்படின்னா இயற்கையாக வந்துட்டு இருக்கிறது, மரத்தடியில், அந்த ம மரங்களுக்கு அடியில் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு இந்த நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் சொ கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்கள், அதிக அதிகாலையில் எந்திரிக்கிறது, சூரிய வெளிச்சத்தை வந்துட்டு உடம்பில் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான செயல்களை செய்யறது மூலமாக இயற்கையோடு ஒன்றி வாழ பழகிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த உலகில் இந்த உலகில் இருக்கிற இயற்கையாக இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் சரி, ஜடப்பொருள்களுக்கும் சரி ஒரு வகையான சக்தி இருக்குது. கல்லுக்கும் சரி இருக்குது, உயிருள்ள மரத்துக்கும் வந்துட்டு இருக்குது. அதில் இருக்கிற வைப்ரேஷன்ஸை நீங்கள் அதுக்கிட்ட போனால் தான் வந்துட்டு உங்களால் எடுத்துக்க முடியும். நீங்கள் நான் ரொம்ப தொலைவில் ஒரு பத்து மீட்ரு கேப்பில் இருக்கிறேன், நான் பா எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. பத்து மீட்ரு கேப்பில் இருந்தால் எப்படிங்க கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. பக்கத்தில் போனீங்க அப்படின்னா, அந்த மரத்தோட பக்கத்தில் போனீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அந்த மரத்தில் சாஞ்சிக்கிட்டோ இல்லை உக்காந்துக்கிட்டோ இல்லை படுத்துக்கிட்டோ இருக்கிறப்ப, அந்த இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு அந்த மரத்தோடைய வைப்ரேஷன்ஸ் வந்துட்டு அந்த மரம் வந்துட்டு அதிகமான ஆற்றலை வந்து பெற்றிருக்கும். எப்படி சொல்கிறதுனா, மரம் வந்துட்டு எப்போவுமே நம்மளை மாதிரி வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கிறது கிடையாது. அது வந்துட்டு வெட்ட வெளியில் தான் இருக்குது. இந்த வெட்ட வெளி பிரபஞ்சத்தில் இருந்து வர ஆற்றல் வந்துட்டு அந்த மரத்துலேயும் சரி கல்கள்லேயும் சரி டைரெக்டாக வந்துட்டு விழும். அதனால் நீங்கள் மரம் கட் கல்கள் இதுக்கு இதுவங்க இவங்க கிட்டையெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு நார்மலான ஒரு பீப்புள்கிட்ட பழகுற மாதிரி பழகுனீங்க. பேசலாம் வேணாம், பேசுனா பைத்தியம்ன்றவாங்க, பேசலாம் வேணாம், நார்மலாக வந்துட்டு பழகுங்க போதும். ஓகேங்களா? நீங்கள் பேசுகிற நிலையும் வரும். அந்த நிலை வந்துச்சுன்னா நீங்கள் முக்தின்றதை அடைஞ்சிருவீங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது அடுத்த இம் பேலன்ஸ் பண்ணுற நிலைன்னு பார்த்தீங்கன்னா உணவுகள் மூலமாக வந்துட்டு நம்ம சமநிலைப்படுத்தலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம்தாங்க. ஏன்னா வாயை வந்துட்டு யாராலுமே கட்ட முடியாது. அந்த வாயை கட்டிட்டாலே போதும், நம்மளால் நிம்மதியான வாழ்க்கையை இந்த உடலுக்கும் கொடுக்க முடியும், நமக்கும் கொடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா இந்த உடம்பு இருந்தால் தான் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இந்த உடம்புல காற்றுன்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உடலையே நம்மளால் இயக்க முடியும். அந்த காற்று இல்லை அப்படின்னா, காற்று தாங்க பவரு. காற்று இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க. இந்த உடல் நம்மளால் இயக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, நடக்கவும் முடியாது, பறக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் உடம்புல காற்று அப்படின்றது இருந்தால், இந்த காற்று உங்களுக்கு ஒழுங்காக வேலை செய்யணும் அப்படின்னா உணவுன்றதை எடுத்துக்கணும். இந்த உணவு எடுத்தால் தான் உணவுலேருந்து வர சக்திகளை எடுத்து ஜீரணித்து அனைத்து உறுப்புகளுக்கும் வந்துட்டு அந்த காற்று விநியோகம் செஞ்சு உங்கள் உடம்பு உங்கள் உடலில் இருக்க உறுப்புகளை ஒழுங்காக இயங்க வைக்க ஆரம்பிக்கும். அதுதான் இந்த உணவில் நீங்கள் உணவு மூலமாக எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிராணனை அதாவது காற்றை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா உடலில் காற்று கம்மியாக இருக்குது. கம்மியாக இருந்தால் தான் ஒரு சில உபாதைகள் வந்துட்டு ஏற்படும். இல்லைன்னா அதிகப்படியான காற்று இருந்தால் தான் வந்துட்டு உபாதைகள் ஏற்படும். நம்ம சமநிலைப்படுத்தணும் அப்படின்றப்ப அதுக்கு தேவையான உணவுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டு பார்த்து சர்ச் பண்ணி சிந் சிந்தனை பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும், இது எடுத்தால் இந்த ஒரு காற்று சம்மந்தமான சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். என்னென்ன ஃபுட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏங்க கீரை வகையெல்லாம் பச்சையாக கூட சாப்பிடுங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க. உங்களை சொல்ல போனால் நீங்கள் பாட்டுக்கு வேக வச்சு தான் சாப்பிட்ணும் அப்படிலாம் இல்லை. சும்மா போகிற போக்கில் கே பார்க்குறீங்களா, சும்மா பிச்சு சாப்பிட்டு போங்க. ஏன் குப்பை மேனி இருக்குது, குப்பை மேனியை ரெண்டு இலை தினமும் காலையில் பிச்சு சாப்பிடுங்க போதும். அது போக இந்த கரிசாலை கரிசலாங்கண்ணி இருக்குது, அதையும் ரெண்டு இலை ரொம்பமா ரொம்பலாம் சாப்பிட்றாதீங்க. எந்த ஒரு நீங்கள் செடியை சா செடியை நீங்கள் பச்சையாக உண்டாலுமே இரண்டு இலைகள் தான் வந்துட்டு எடுத்துக்கணும், அதுவே போதும். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கா ஏன்னா இரண்டு தான் வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் லெவலே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்க நம்ம உடல் உடலோட நிலைக்கு இரண்டு இலைகளே போதுமானது. ஓகேங்களா? இந்த மாதிரியான இயற்கை உணவுகளை வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கங்க. ஒரு தத்துவம் இருக்குது, எப்படின்னா அறவேக்காடாக சாப்பிட்டா தான் இந்த உடலுக்கு அனைத்து சக்திகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வெந்தும் வேகாமல் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வெந்ததில் சக்தி போயிடும், வேகாததில் சக்தி இருக்கும். ஓகேங்களா? அதில் இருக்கிற பவர்ஸ் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதுதாங்க டீப் ஃப்ரை பண்ணதை சாப்பிடாதீங்க. ஏன் டீப் ஃப்ரை பண்ணதை சாப்பிட வேணாம்னு சொன்னால், டீப் ஃப்ரை பண்ணிட்டா ரொம்ப இது பண்ணிட்டாங்க அப்படின்னா அனைத்து உணவில் இருக்க அனைத்து சக்திகளும் காற்றுலேயே வந்துட்டு போயிடும். அந்த வறுக்கும் போது பார்த்திங்கன்னா மேலே புகையாக போகும் தெரியுங்களா, புகையிலேயே உங்களுக்கு எல்லா சக்தியும் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், டீப் ஃப்ரை பண்ணதை சாப்பிடாதீங்க. ஆயில் ஐட்டம்ஸ் எடுத்துக்காதீங்க. பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரியான இந்த இந்த இரண்டு பொருட்களை தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த இரண்டு பொருட்களும் உங்களை அக்ரெசிவ் நிலைக்கு வந்துட்டு தள்ளிடும், ஆங்கர் இஷ்யூஸ் வந்துட்டு அதிகமாக ஏற்படுத்தும். ஓகேங்களா? அது போக எண்ணெய் ஐட்டங்களை வந்துட்டு அதிகமாக எடுத்துக்காதீங்க. காளான் காளான் வந்துட்டு அளவாக சாப்பிடுங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வந்து சாப்பிடாதீங்க, வேக வச்சு சாப்பிடுங்க போதும். எண்ணெய் நீங்கள் என்னென்ன சேர்த்துக்கிட்டாலும் அப்படின்னா அது வந்துட்டு உங்களை சாத்வீக குணத்திலிருந்து அடுத்த குணத்துக்கு வந்துட்டு மாற்றிடும். அதாவது அகோர குணம்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன், சரியாக தெரியலை. அது சாத்வீக குணத்துலேருந்து மாற்றிடும். சாத்வீக குணம்ன்றது அமைதியான நிலை. ஓகேங்களா? அந்த அமைதியான நிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிராணம பிராணமய கோஷம் வந்துட்டு பேலன்ஸ் அடைய ஆரம்பிச்சிடும். ஐந்தாவதுன்னு பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ். அதாவது அடுத்த வகையில் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸை எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணாமல் வெளிப்படுத்துறது மூலமாக கூட இந்த வாயு வந்துட்டு நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். உணர்ச்சிகளை வந்துட்டு சரியான வகையில் நீங்கள் வெளிப்படுத்திடணும். அழுக வந்தால் அழுதரணும், சிரிப்பு வந்தால் சிரிச்சிடணும், பாடணும்னு தோணுச்சா தனியாக போய் பாடிடுங்க. மந்திரம் சொல்லணும் அப்படின்னு தோணுதா ஓகே சொல்லுங்கள், பிரச்சனையெல்லாம் இல்லை. யாரும் எதுவும் உங்களை நினைக்க மாட்டாங்க. அடுத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் மந்திரம் சொல்லணும், யார் என்ன நினச்சிருவாங்க அப்படின்னு நினச்சா சொல்லுங்கள், பிரச்சனையே கிடையாது. மந்திரங்கள் சொல்வது மூலமாக வைப்ரேஷன் க்ரியேட் ஆகி உங்கள் உடலுக்கு தான் அது நல்லதையும் படுத்தும், உங்கள் கூட இருக்கவங்களுக்கு அது நல்லதை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா?
அழுக வந்துச்சு அப்படின்னா அழுதுருங்க. அழுகிறது மூலமாக உங்கள் உடம்புல இருக்க அதிகப்படியான காற்றும் சரி நீரும் சரி வெளியேற ஆரம்பிச்சிடும். வெளிப்ப வெளியேற முடியாத ஒரு சில விஷயங்கள் கூட அழுகை மூலமாக வந்துட்டு வெளியேற ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? கோபம் வந்துச்சுன்னா காட்டிடுங்க. அதை அடக்கி நீங்கள் உள்ளே வச்சிங்க அப்படின்னா அது ஒரு நாள் உங்களுக்கு வந்துட்டு பகையை உருவாக்கி விட்டுரும். ஒரு வஞ்சக குணத்தை வந்துட்டு உருவாக்கி உடலுக்குள்ளே விஷத்தன்மை வந்துட்டு அதிகப்படுத்தி விட்டுரும். ஓகேங்களா? அதனால் கோபம் வந்தாலும் காட்டிடுங்க, ரொம்ப காட்டிடாதீங்க. ஓகேங்களா? அளவாக காட்டிக்கங்க. இதெல்லாம் பண்ணுறது மூலமாக வந்துட்டு எமோஷன் ஃப்ளோ வந்துட்டு கரெக்டாக இருக்கும். உணர்ச்சிகள் வந்துட்டு சரியான நிலையில் சமநிலை அடைந்து பேலன்ஸாக இருந்து இந்த அன்னமய சாரி பிராணமய கோஷத்தில் வந்துட்டு பேலன்ஸ் அடைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க இந்த பிராணமய கோஷம் அப்படின்றது. ஆன்மீக ரீதியாக பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்லணும்னா உண்மையான அர்த்தம் அப்படின்னு சொன்னால் உன் மூச்சு உன் உயிரின் ரகசிய அதிகாரம்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த பிராணமய கோஷம்ன்றது உடலையும் மனதையும் இணைக்கும் பாலம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது உங்கள் மூச்சை கவனிங்க, பேச்சை குறைச்சிருங்க, மூச்சை கவனிங்க. மூச்சை கண்ட்ரோல் பண்ணிட்ட கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையை கட்டுப்படுத்த கற்றுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க இந்த பிராணமய கோஷம் அப்படின்றது. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க, சின்ன விஷயம், இவ்வளோதாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது பெருசாக தான் தெரியும். சின்னதாக எடுத்துக்கோங்க, இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ அடுத்த வீடியோவில் அடுத்த கோஷம் பற்றி பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது கோஷம் இருக்குது. மூன்றாவது கோஷம் பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக இதே மாதிரியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.